அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம இந்த உரையாடல் பார்த்தோம். இந்த நாரதர் பெருமானுக்கும் அனுமன் பெருமானுக்கும் நடந்த உரையாடல் பார்த்தோம். பகுதி 1, பகுதி 2 பார்த்தோம். பகுதி 1ல் அவங்க ரெண்டு பேரும் எப்படி உரையாடினாங்க, இந்த இது மக்களுக்கு எப்படி இந்த சித்தர்கள் பெரும் பங்கு வகித்தாங்க, எப்படி இதெல்லாம் தகர்த்தாங்க, தடைகளெல்லாம் தகர்த்து எப்படி உதவுனாங்கன்னு பார்த்தோம். இப்போ அந்த வகையில் நம்ம மூணாவது தலைப்பாக பார்க்க போகிறோம். நாரதர் பெருமான் கேட்குறாரு, ஆஞ்சநேயரே, மனிதர்களின் ஆயுள் யுகத்திற்கு யுகம் மாறியும் குறைந்தும் வந்துள்ளது என்பது தாங்களுக்கு தெரியும் அல்லவா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அனுமன் பெருமான் ஆம் தெரியும். கிருதா யுகத்தில் மனிதனின் எலும்பில் ஊனென்னும் நீர் வற்றும் வரையும், தாங்கள் வாழ்ந்த திரேதா யுகத்தில் எலும்பு வலுவிழந்து தானாக பூத்து உதிரும் வரையும், துவாபர யுகத்தில் உடலில் உள்ள இரத்தம் சுண்டி உலரும் வரையிலும் உடலில் உயிர் இருக்கும். இந்த கலியுகத்தில் மட்டும்தான் மனித ஆயுள் 120 வருடங்கள் என தாங்கள் தந்தையாகிய பிரம்மா வகுத்த விதி. அந்த விதியை மீறி வாழ்வதற்கு காரணம், அதற்கு நாரதர் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, நாம் இருவருமே சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர்கள்தான். உண்மை இப்படி இருக்க இக்காலத்தில் மனிதர்களின் ஆயுளோடு அகத்தியரின் ஆயுள் காலத்தையும் ஒப்பிட்டு பார்த்து சிலர் அகத்தியர் என்ற பெயரில் பலர் வாழ்ந்ததாக கூறுகின்றனர். அகத்தியர் பலர் அல்ல, ஒருவர்தான். அவர் இன்றைய ஆய்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், சிவாம்சம் பொருந்தியவர், தவ யோகி, காதி சித்தி பெற்றவர். உடலால் மனித குலத்திற்கு தொண்டு செய்திருந்தாலும் உள்ளத்தால் தனித்து இந்த பொதிகை மலையில் வாழ்ந்தவர். இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மாபெரும் சித்தர் என்பது மெய்யறிவாளர்களின் கருத்து. என் கருத்தும் அதுதான். அனுமந்தரே, அமரத்துவம் பெற்ற அந்த குருமுனிவர் வடபுலத்தை விட்டு தென்புலம் வந்த வரலாற்றையும் அவராலும் அவருக்கு பின் வந்த சுந்தர முனிவர் என்கிற திருமூலர் அவரது சீடர்களின் வரலாற்றையும் தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். இதுதான் அந்த யுகத்தில் நடந்த மனித குலத்திற்கு எந்தெந்த யுகத்தில் எப்படி உயிர்க்கான அந்த ஆயுள் பார்த்தோம். அதே மாதிரி அகத்திய பெருமான் இந்த மனித குலத்திற்கு செய்த தொண்டையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.